வணக்கம் மக்களே, welcome to U N Techworld channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்கக்கூடிய முக்கியமான இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடந்து முடிந்த கல்வியாண்டில் பத்தாம் வகுப்பு மாணவர்களின் பொதுத் தேர்வு Result எப்போது அப்படிங்கிற பத்தின இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. தமிழக பள்ளிக்கல்வி பாடத்திட்டத்தில் இந்த ஆண்டுக்கான, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நான்காம் கல்வி ஆண்டுக்கான பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வுகள் மார்ச் இருபத்தி ஆறாம் தேதி தொடங்கியது. இந்த தேர்வில் ஒன்பது லட்சத்தி பத்தாயிரம் மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். தமிழ் உள்ளிட்ட மொழித்தாள், ஆங்கிலம், கணிதம், அறிவியல், விருப்ப பாடம் என ஒவ்வொரு பாடத்துக்கான தேர்வும் குறிப்பிட்ட நாட்கள் இடைவெளியில் நடந்து முடிந்தது. இந்த நிலையில் கடைசி தேர்வான சமூக அறிவியல் தேர்வு முடிந்த நிலையில் அனைத்து தேர்வுகளும் முடிவடைந்துள்ளன. விடைத்தாள் திருத்தும் பணியானது ஏப்ரல் பனிரெண்டாம் தேதி முதல் இருபத்தி இரண்டாம் தேதி வரை நடைபெறுகிறது. இது தமிழகம் முழுவதும் உள்ள எண்பத்தி எட்டு மையங்களில் மதிப்பீடு செய்யும் பணிகள் நடைபெறும் என்று பள்ளி கல்வித்துறை அறிவித்தது. இந்த நிலையில் பள்ளி கல்வித்துறையானது தேர்வு முடிவுகள் எப்போது வெளியிடப்படும் என்று கன்சல்டேட்டான டேட்டை சொல்லியிருக்கிறாங்க. அதாவது மே பத்தாம் தேதி தேர்வு முடிவுகள் வெளியாகும் என்று பள்ளி கல்வித்துறை அறிவிச்சிருக்குது. இதுக்கு முன்பின்னும் ஆவதற்குண்டான வாய்ப்புகள் ஆகலாம். அதுவரை பொறுத்திருந்து பார்ப்போம். தேர்வு முடிவுகள் முன்னரே வருவதால் மாணவர்கள் மேற்கொண்டு கல்வியில் சேர்வதற்கு ஈஸியாக இருக்கும். இவ்வளவுதான் நண்பா இந்த வீடியோல நம்ம பார்த்த இன்ஃபர்மேஷன். தேர்வு முடிவுகள் எப்போது வரும் என்று பார்த்தோம். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருப்பின் நம்ம Comment பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்த மறந்துடாதீங்க. இந்த வீடியோவை கண்டிப்பா உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.